மாதவிடாய் காரணமா ஒரு பள்ளி மாணவிய படிக்கட்டுல அமர வச்சு தேர்வெழுத வச்ச விவகாரம் இப்ப விஸ்வரூபம் எடுத்திருக்கு. சம்பந்தப்பட்ட ஆசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில அடுத்து என்ன நடக்க போகுது பார்க்கலாம்.
பள்ளியின் படிக்கட்டில் அமர்ந்து தேர்வு எழுதும் மாணவியின் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.
யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது? எந்த மிஸ்ஸு? பிரின்ஸிபல் மிஸ்ஸு உன்னை இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா?
Age Atten பண்ணா Desk-ல உட்காரக்கூடாதா என அந்த வீடியோவில் கேட்ட ஒரு தாயின் கேள்வி பலரையும் அதிர வைத்திருக்கிறது.
பிரின்ஸிபல் மிஸ்ஸு உன்னை இங்கே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ, Age Atten பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா? ஆ,
மாதவிடாய் காலம் என்பதால் ஒரு மாணவியை மட்டும் அந்த பள்ளி ஆசிரியர் தனியாக அமர வைத்திருந்தது தெரியவர இன்டர்நெட் மொத்தமும் ரைட் அப்களால் நிரம்பி வழிந்தது. விண்வெளியிலேயே பெண்கள் கால் பதித்து சாதித்து வரும் காலகட்டத்தில் மாதவிடாயை காரணம் காட்டி மாணவியை தேர்வறைக்குள் கால் வைக்க அனுமதிக்காததை பலரும் கண்டித்துள்ளனர். சம்பவம் நடந்தது Kovai மாவட்டம் செங்குட்டைப்பாளையத்தில் அமைந்துள்ள ஒரு தனியார் பள்ளியில். இங்கு எட்டாம் வகுப்பு படித்து வந்த ஒரு மாணவிக்குதான் இந்த கொடுமை நடந்திருக்கிறது. சம்பவம் நடந்தன்று அந்த மாணவிக்கு மாதவிடாய் காலம் என்பதால் அவரை மட்டும் வகுப்பறைக்கு வெளியே தனியாக அமர வைத்து தேர்வு நடத்தியுள்ளனர். முதல் நாள் தேர்வு எழுதிவிட்டு வீட்டுக்கு சென்ற மாணவி அவரது தாயிடம் கால் வலிக்கிறது, சரியாக எக்ஸாம் எழுத முடியவில்லை என வேதனையோடு தெரிவித்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாகத்தான் மறுநாள் பள்ளிக்கு வந்த மாணவியின் தாய் மகள் படிக்கட்டில் அமர்ந்து தேர்வெழுதுவதை செல்போனில் வீடியோ எடுத்து சில வாட்ஸ்அப் குரூப்பில் பகிர்ந்திருக்கிறார்.
மண்டே இப்போ இங்கே தான் உட்காந்து எழுதுனியா? எந்த டெஸ்கில்? முன்னாடி உட்காந்து வாசப்படியில் தான் உட்காந்து எழுதுனியா? ஆ, சரி எழுது.
அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் கசிய பிரச்சனை போலீஸ் வரை சென்றிருக்கிறது. விசாரணையில் இறங்கிய காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட பள்ளி நிர்வாகத்திடம் இன்வெஸ்டிகேட் செய்துள்ளனர். அதில்தான் இந்த சம்பவத்திற்கு பின்னணியில் இருந்த முழு பிரச்சனையும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. சம்பந்தப்பட்ட மாணவி சில நாட்களுக்கு முன்பாக பூப்பெய்தி இருக்கிறார். ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே அந்த மாணவிக்கு முழு ஆண்டு தேர்வு இருந்த காரணத்தால் சம்பந்தப்பட்ட மாணவியின் தாயார் நேரடியாக பள்ளிக்கு வந்து மகளை தனியாக அமர வைத்து தேர்வு எழுத வைக்குமாறு கேட்டுக் கொண்டிருக்கிறார்.
அம்மா அம்மா ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. அம்மா கால் பண்ணி sixth four twenty twenty five evening around five thirty அம்மா தான் கால் பண்ணாங்க. தனியாக உட்காந்து அலோவ் பண்ணுங்க, இவங்க இன்ஃபெக்ஷன் இஷ்யூ அந்த மாதிரி ஆயிரும், நீங்கள் தனியாக அலோவ் பண்ணுங்க. டீச்சர் என்ன சொன்னாங்க, நீங்கள் எனக்கு கேட்க வேண்டாம், நீங்கள் பிரின்சிபலுக்கு கேளுங்க.
அடுத்த நாள் இவங்க பாப்பா கூட வந்தாங்க. அம்மா அம்மா தான் கேட்டாங்க, அலோவ் பண்ணுங்க அந்த மாதிரி. ஓகே, இவங்க அலோவ் பண்ணுறேன். அப்புறம் அம்மா போயிட்டாங்க. இவங்க வெளியே உட்காந்து எக்ஸாம் எழுதுறாங்க.
இதனால் பள்ளி நிர்வாகமும் மாணவியை தனியாக ஒரு படிக்கட்டில் அமர வைத்து தேர்வு நடத்தியுள்ளனர். ஆனால் மகளை தரையில் அமர வைத்து தேர்வெழுத வைப்பார்கள் என அந்த தாய் எதிர்பார்க்கவில்லை. முழு ஆண்டு தேர்வுக்கு கூட பெஞ்ச் ஏற்பாடு செய்து கொடுக்காமல் மகளை தரையில் அமர வைத்ததை கண்டித்தே அந்த மாணவியின் தாயார் வீடியோ எடுத்திருக்கிறார்.
பிரின்ஸிபல் மிஸ் உன்னை இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ, Age Atten பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா? ஆ.
அது சேம் நாள்லே இது பொண்ணும் அது காலில் பெயின் இருக்குது அந்த மாதிரி சொன்னாங்க. நைட்டு அம்மா கேட்டாங்க என்ன நடந்துச்சு. அவங்க கீழே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு அதுக்காக காலில் பெயின் இருக்குது. அந்த இன்சிடெண்ட் அங்கே முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் revision class eighth four twenty twenty five revision கிளாஸில் இவங்க வரல, பெயின் இருக்குது அதுக்காக வரல. அரௌண்ட் லெவன் ஓ கிளாக் ஒரு பையா, இவங்க ரிலேட்டிவ், அந்த பாப்பாவோட ரிலேட்டிவ், அவங்க அந்த சைடு வால்ல பார்த்தாங்க, இதை பாப்பா அங்கே எழுது எழுதுறாங்க எக்ஸாம். அம்மாவுக்கும் இன்ஃபார்ம் பண்ணாங்க. அம்மா வேலை இது பிளேஸு த்ரீ கிலோமீட்டர் தூரம். அவங்க இங்கேயே வந்தாங்க, வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணாங்க. அப்புறம் இது ஆஃபீஸ் ஸ்டாஃபு ரெண்டு பேர் வந்தாங்க, ஏன் நீங்கள் இந்த மாதிரி வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறீங்க? அப்புறம் அவங்க சொன்னாங்க, நீ நான் தனியாக உட்காந்து சொல்லிட்டேன், இங்கே வெளியே ஸ்டேர்ஸில் உட்காந்து சொல்லலை. ஸோ அதான் அம்மா சொன்னாங்க, நான் தனியாக ரிக்வெஸ்ட் பண்ணிட்டேன், தனியாக எக்ஸாம் அலோவ் பண்ணுங்க, நான் அது இதே மாதிரி சொல்லி சொல்லிவிட்டு இது சொல்லலை.
ஆனால் தற்போது இந்த பிரச்சனை பல ரூபங்களிலும் விவாதிக்கப்பட்டு விஸ்வரூபம் எடுத்திருப்பதால் சம்பந்தப்பட்ட பள்ளியின் முதல்வரை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார்கள்.
இப்பள்ளியில் நடந்த நிகழ்வுக்காக முதல்கட்ட நடவடிக்கையாக இப்பள்ளி முதல்வரை வந்து தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. முதல்கட்ட விசாரணையின் அடிப்படையில் அவங்கள வந்து பள்ளி நிர்வாகம் பணியிடை நீக்கம் செஞ்சுருக்காங்க. இப்போதைக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க சார். நடந்ததை நாங்கள் சொல்லியிருக்கோம். இனி அடுத்து எங்களுடைய அதிகாரிகள் அடுத்த நடவடிக்கை மேற்கொள்வாங்க.
மேலும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தனியார் பள்ளியின் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். மாணவியை தனியாக அமர வைத்தது ஏன் என்பது தொடர்பாக காவல் உயர் அதிகாரிகள் முதல் பள்ளிக் கல்வித்துறை அதிகாரிகள் வரை பலரும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முழுமையான விசாரணைக்கு பிறகே எந்த மாதிரியான ஆக்ஷன் எடுக்கப் போகிறார்கள் என்பது தெரியவரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.